6 மாசமா சம்பளம் வரல அவருக்கு. அப்ப என்ன செய்றீங்க நீங்க? உங்களுக்கு பில் வந்ததா? ஹைதராபாத்ல இருக்காரு. பாகூர்ல குப்பை இல்லாத நரேந்திரனுக்கு எப்படி தெரியும்? நரேந்திரன் ஒரு சிஇஓ இருக்காரு. இன்னும் 4 மாசமா சம்பளம் வரல. காலைல தான் வந்து சொன்னாரு, 4 மாசமா சம்பளம் வரல இவருக்கு. அப்ப நீங்க பில்லு வாங்குறீங்களா இல்லையா? சம்பளம் இல்லாத எப்படி வாழ்க்கை நடத்துறது? வேலையும் கொடுக்கல, சம்பளமும் கொடுக்கல, வேலை கேட்டா வேலையும் இல்லைன்றீங்க. இதுக்கெல்லாம் என்ன தீர்வு காண போறாரு இந்த அரசாங்கம்? இன்னைக்கு
நிர்வாகத்தையே இப்போ நாங்கள் சுத்தம் பண்ண போகிறோம். இந்த கொம்யூன் பஞ்சாயத்து நீங்கள் குப்பையே வாரனா இந்த கொம்யூன் பஞ்சாயத்தே வாரத்துன்னு முடிவு பண்ணிக்குது. ஏன் அப்புறம் கொம்யூன் பஞ்சாயத்துன்ற நாங்கள் எந்த அடிப்படையும் காரணம் எதுவும் செய்யாமல் ஒரு கொம்யூன் பஞ்சாயத்து எதுக்கு? ஒரு சின்ன குப்பை வாரத்து கூடமா ஊர் மக்களை போராடிக்கிட்டு நாங்கள் போராட்டம் பண்ணணும். ஒரு சின்ன ரெஸ்பான்சிபிள் கூட இல்லைன்னா இந்த வாழ் எதுக்கு தான் நீங்கள் இந்த உள்ளே உட்காந்துக்கின்னு சேரை தேய்ச்சிக்கின்னு ஃபேனை போட்டுக்கின்னு மாதம் வந்தால் கோடிக்கணக்கில் சம்பளத்தை வாங்கிக்கின்னு என்ன நீங்கள் எல்லாம் வெளிநாட்டுக்கு ஓட்ட போறீங்களா? எங்கிட்ட நோயை விட்டுட்டு நடந்தது. இவர் செஞ்சாரு. அன்னைக்கு காந்தியடிகள் என்ன செஞ்சாரு அதை தான் இன்னி வரைக்கும் சொல்லின்னு இருக்கிறோம். அதுக்கப்புறம் எந்த அதிகாரியும் நல்லது எல்லா வயசும் முடிஞ்சு முதியோர் பென்ஷன் கொடுக்குறவங்க தான் இப்போ குப்பாளின்னு இருக்கிறாங்க. தனி கமிஷனரை வந்து நியமிச்சு இந்த அரசாங்கம் உடனடியாக இதில் வந்து சிந்தனை செலுத்தி இந்த குப்பை அள்ளி தண்ணி வசதி.
ஒருத்தர் இருக்கிறாரு, அவரு மித்திரனா? மித்திரன் ஒருத்தர் இருக்கிறாரு, இங்க ஒருத்தர் இருக்கிறாரு, இங்க இவங்க 3 பேர் தான் இங்க குப்பை நல்லா வர்றாங்க. அவரு நரேந்திரன் போனே எடுக்க மாட்டாரு. மித்திரன்.
மலை மலையாய் குப்பை கூளம், குப்பை அள்ள துப்பில்லை, ஆட்சி உனக்கு ஒரு கேடா. நிர்வாகமே நிர்வாகமே, பதில் சொல்லு பதில் சொல்லு, உடனடியாக பதில் சொல்லு. பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து நெப்பை வார துப்பில்லை, அதிகாரம் உனக்கு ஒரு கேடா, அலுவலகம் உனக்கு ஒரு கேடா. புதுவை அரசே என்ஆர், புதுவை அரசே, புதுவை அரசே, புதுவையில் ஆளும் என்ஆர் அரசே, உடனடியாக ஆணையரை பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்துக்கு நியமனம் செய், நியமனம் செய், நியமனம் செய், நியமனம் செய். ஓட்டு போட்ட மக்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. புதுவை அரசே, புதுவை அரசே, புதுவையில் ஆளும் என்ஆர் அரசே, புதுவை அரசே, புதுவை அரசே, ரங்கசாமியை பதில் சொல்லு. புதுவை அரசே பஞ்சாயத்து நிர்வாகமே, புதுவை அரசே பஞ்சாயத்து நிர்வாகமே, குப்பை வார துப்பில்லை. பாகூர் தொகுதி.
அதுக்கே அதுக்கு தகுந்த மம்முட்டி, அதுக்கு தகுந்த தகரம் எல்லாம் சரியா இருக்குன்னு சொன்னீங்க. ஆனா அதுக்கான எந்த ஒரு பர்சன்டேஜ் கூட.